Hello friends, welcome to my channel.
Hello friends, welcome to my channel.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஏற்கனவே நான் கட்டிங் வீடியோ ஷோல்டர் லோட்டஸ் மாடல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே நான் கட்டிங் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன்.
அதுக்காக வந்து நான் வேறு லேயர் வந்து எடுத்துருக்கேன் வீடியோவை. இப்போ வந்து அளவு ப்ளவுஸில் வச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
ஏன்னா முந்தின வீடியோவுக்கும் அதுக்கு முந்தின வீடியோ.
அளவு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா நெக் வந்து எட்டரை இன்ச்சு இருக்குது.
இப்போ வந்து அந்த கட்டிங் பண்ணதை வந்து இப்போ நம்ம ஒரு டிசைன் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ண போகிறோம்.
ஷோல்டர் கிட்ட வந்து ஒரு கால் இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்காக நான் வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன்.
மார்க் பண்ணிக்கலாம்.
அளவு ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா நெக்கு வந்து நெக்கு இறக்கம் எட்டரை இன்ச்சு, அதை நம்ம பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். நெக்கு அகலம் பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு. நான் வந்து கீழே பாக்ஸுக்கிட்ட வந்து ரெண்டே கால் இன்ச்சு எடுத்துக்கிறேன். ரெண்டே கால் எட்டு இன்ச்சு எடுத்துக்கிட்டு எட்டு இன்ச்சில் பாதி வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். அந்த மார்க்கிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு மேலே தூக்கி நம்ம மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ரவுண்டாக நான் மார்க் பண்ணிக்கிறேன். பக்கத்தில் பக்கத்தில் அப்புறம் ஒரு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கலாம். லோட்டஸ் மாடலில் நிறைய விதத்தில் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு வித்தியாசமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுற மாடல் போட்டு நம்ம இப்போ வந்து லோட்டஸோட பெட்டல்ஸ் தான் நம்ம வரைகிறோம். எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயும் நான் ஒரு இன்ச்சு தான் அகலம் வச்சுருந்தேன். இப்போ செகண்ட் ஸ்டெப்லேயும் நான் ஒரு இன்ச்சு தான் அகலம் வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த பெட்டல்ஸை நம்ம வரைஞ்சிக்கலாம். கீழேயும் அதே மாதிரி ஒரு பெட்டல்ஸை நம்ம வரைஞ்சியாச்சு. நான் வந்து கேன்வாஸ் எடுத்திருக்கேன். கேன்வாஸில் பார்த்திங்கன்னா அதே ம அளவில் நான் வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நான் வந்து லைனிங் கிளாத்தில் வரைஞ்சி காமிச்சேன். கேன்வாஸில் இப்போ நம்ம வரைஞ்சிருக்கிறத ஒவ்வொன்றா கட் பண்ணிக்க எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஸ்டெப்பு கட் பண்ணிக்கலாம். மூணாவது பார்த்திங்கன்னா மூணாவது பெட்டல்ஸ் கீழே இருக்கிறது கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு பெட்டல்ஸு எது, செகண்ட் பெட்டல்ஸு எதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று ரெண்டுன்னு மார்க் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அடையாளம் மாறாமல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ ப்ளவுஸ் பிட் எடுத்துருக்கிறேன். அதில் கிராஸ் பீஸ் நறுக்கியாச்சு. நறுக்கிட்டு நம்ம அந்த ஒவ்வொன்றா ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ ஒவ்வொன்றா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு பீஸாக நம்ம பைப்பிங் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பெட்டல்ஸில் மொ ஃபஸ்ட்டு டைப் வந்து அந்த இதழில் வந்து நம்ம பைப்பிங் பண்ணிக்கலாம் குட்டியாக. நான் வந்து ஒரே மாதிரியே நான் வச்சிட்டு வந்துடுவேன். ஆனால் உங்களுக்கு புரியணுங்கிறதுனால தான் நான் வந்து தனித்தனியாகவே கொஞ்சம் குட்டி குட்டியாக நான் வச்சு காமிக்கிறேன் பைப்பிங்கு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பைப்பிங் வச்சு அதை மடிக்கிறேன். மடிச்சுட்டு நம்ம அதில் வந்து இப்போ பைப்பிங் மேலே ஏறாமல் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாதிரி தான் நான் போடுறேன்.
கட் பண்ணி விட்டுடுங்க பிசுறு இல்லாமல். இப்போ அதே மாதிரி இன்னொரு பக்கமும் அதே மாதிரி மடித்து நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம். இப்போ எங்கேருந்து நம்ம தையல் போட்டு முடித்தோமோ இப்போ அங்கேருந்து நம்ம பைப்பிங் பண்ண வந்து பீஸ் கிராஸ் பீஸ் வச்சுக்கலாம். தையல் வந்து ஈவனாக போடுங்க, கைடு அளவு மட்டும் போடுங்க, லூஸ் கொடுத்து போடுங்க. இழுத்து போட்டிங்கன்னா அந்த பெட்டல்ஸு ஷேப் மாறிடும். இது வந்து குட்டியான அளவுங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி ஒரு இன்ச்சு அகலத்தில் நான் பெட்டல்ஸ் அமைச்சிருக்கிறேன். இதுவே கொஞ்சம் அளவு பெருசாக இருந்தாக்கா ஒரு ஒன்றே கால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு நம்ம அடிக்கிற பட்சத்தில் இன்னும் வளைவு நல்லா பெட்டல்ஸ் அழகாக இருக்கும். இப்போ நான் அடித்து எடுத்துக்கிட்டேன். அடித்து எடுத்துக்கிட்டு இப்போ அதுவே மடித்து நான் பைப்பிங் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்டிச் போடும்போது பாருங்கள், பைப்பிங் மேலே கொஞ்சம் கூட ஏறவே கூடாது, பொறுமையாகவே ஸ்டிச் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னொரு பெட்டல்ஸ்லேயும் நம்ம பைப்பிங் மடித்து ஸ்டிச் போட்டுக்கலாம். எந்தளவுக்கு மெதுவாக அழகாக உருட்டி கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு அழகாக பைப்பிங் வரும். ஏன்னா இதில் மெயின் ரீஸ் மெயினே பைப்பிங் தான். இந்த ரெண்டு ஸ்டெப்புலேயும் இப்போ பைப்பிங் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கீழே இருக்கிற இதழில் வந்து பைப்பிங் பண்ணிக்கலாம். அதுக்காக நான் வந்து ஒரு பக்கம் மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் பீஸ் வச்சு ஸ்டிச் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் போட்டுட்டாலே அது மடித்து கொடுத்த உடனே எவ்வளோ அழகாக பைப்பிங்கை தானாக திரும்புது பாருங்கள். இன்னும் நான் தையலே போடலை, சும்மா நான் மடித்து தான் காமிச்சிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக பைப்பிங் த ஸ்டிச் போடாமல் திரும்பிடுச்சு. நம்ம இப்போ அது மேலே ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கமும் அதே மாதிரி நம்ம பைப்பிங் கொடு பீஸ் கொடுத்து அடிச்சுக்கலாம். இப்போ அடிச்சுக்கிட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் திரும்புது பாருங்கள். நம்ம அந்தளவுக்கு லூஸ் கொடுத்து சேஃபாக அந்த கால் இன்ச்சுன்னா கால் இன்ச்சு, கைடு அளவுனா கைடு அளவு அடிச்சிட்டு வரணும்.
இப்போ ரெண்டு பக்கமும் நான் பைப்பிங் அடித்து எடுத்துக்கிட்டு பின்னாடி இருக்கிற பீஸ் வந்து மொத்தமாக இருக்குங்கிறதுனால நான் அதை கட் பண்ணி விட்டுக்கிறேன். பிசுறும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்டிச் ப ஸ்டிச் பண்ண பேட்ச் எல்லாம் இப்போ எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம ஏற்கனவே லைனிங் கிளாத்லேயும் மெயின் கிளாத்லேயும் மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு மேலே ஈவனாக வச்சுக்கிட்டு முடிஞ்சால் குண்டூசி போடுங்க, இல்லைன்னா அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க பெட்டல்ஸை வச்சு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து நெக்கை வந்து அளந்துட்டு அதில் பாதி எட்டு இன்ச்சு லென்த்துன்னா அதில் பாதி நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இன்னொரு பக்கமும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இப்போ பேட்ச் பெட்டல்ஸை வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கரெக்டாக பாருங்கள், அந்த ஏன்னா அந்த இடத்துல பைப்பிங் வரும் அப்படிங்கிறதுனால கம்ப்ளீட்டாக அதே அந்த நெக்கில் ஜாயிண்ட் ஆகிடணும். அதே மாதிரி இன்னொரு பக்கமும் ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். போட்டு நீங்கள் குண்டூசி போட்டுருங்க. அந்த ஜாயிண்டிங்கில் குண்டூசி போட்டு நம்ம ஜாயின் பண்ணும்போது பைப்பிங் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஒரு முறை எல்லாமே அட்டாச்சாக ஆகிடுச்சான்னு கொஞ்சம் பார்த்து தட்டி விட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து சேரீ கிளாத்தில் வந்து பைப்பிங் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். பைப்பிங்க்கு ஸ்டிச் போடும்போது கைடு அளவுனா கைடு அளவே போட்டுக்கிட்டு வாங்க. இப்போ கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மடித்து பைப்பிங் ஸ்டிச் போட்டுக்கலாம். பைப்பிங்கில் ஏற்றாமல் ஸ்டிச் போட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி கேன்வாஸ் வச்சு தான் நம்ம அந்த பெட்டல்ஸ் ரெடி பண்ணோம். அதுண்ட வந்து கொஞ்சம் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் முறப்பாக இருக்கும். அந்த இடத்துல அழகாக மடித்து கொஞ்சம் லைட்டாக லூஸ் விட்டு மடித்து கொடுங்க. அப்போ தான் பைப்பிங் நல்லா அழகாக வரும். இப்போ ஃபுல்லாக ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ வந் இப்போ வந்து ரெண்டாவது பெட்டல்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ அந்த நம்ம பைப்பிங் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த பைப்பிங்க்கு உள்ளே கொடுத்து நம்ம ஸ்டிச் போடணும். ஃபஸ்ட்டு பெட்டல்ஸ்க்கும் கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சு கேப்பை விட்டு ஸ்டிச் போடணும். இப்போ பாருங்கள், அந்த பைப்பிங் மேலே பைப்பிங்லேயும் ஏறக்கூடாது. ஆனால் அந்த ரெண்டாவது பெட்டல்ஸ்லேயும் நம்ம ஸ்டிச் போடணும். அந்த மாதிரி கவர் பண்ணி ஸ்டிச் போடணும்.
அதே மாதிரி இந்த பக்கமும் இன்னொரு சைடும் நம்ம பைப்பிங் மேலே ஸ்டிச் போடணும். ஆனால் பெட்டல்ஸ் மேலே தையல் ஏ இறங்கணும். பைப்பிங் மேலே ஏறக்கூடாது தையல். இப்போ ஸ்டிச் போட்டு இன்னொரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பெட்டல்ஸ் முனையில் வந்து நம்ம ஸ்டிச் போடலை. இப்போ அந்த முனையில் வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் அதே மாதிரி கீழே நம்ம பைப்பிங் கொடுத்துருப்போம். அந்த பைப்பிங் மேலே ஏறாமல் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்கமும் அதே மாதிரி அந்த இதழ் மேலே ஸ்டிச் போட்டுக்கலாம்.
ஸ்டிச் பண்ணிக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ லாஸ்ட்டு பெட்டல்ஸை வந்து ரெண்டு பக்கமும் சரி பார்த்து வந்து சென்ட்ரு பாயிண்டில் பார்த்து நம்ம வந்து அதை வந்து குண்டூசி போட்டு அட்டாச் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். அந்த பெட்டல்ஸுக்கு சென்டரில் ஒரு ஒரு மூணு லைன் வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா அது போட்டோன்னா ரொம்ப அந்த இதழ் ஒரு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. த்ரெட்டு வந்து வே ஆப்போசிட் கலர் போடுங்க. இப்போ இந்த சைடில் இருக்க பெட்டல்ஸ்லேயும் நம்ம மார்க் பண்ணி ஸ்டிச் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ ஸ்டிச் போட்டுக்கலாம். இதில் மூணு லைன் கொடுக்கலான்னு தாங்க பார்த்தேன். ஆனால் மூணு லைன் கொடுக்குற அளவுக்கு இதில் இந்த பெட்டல்ஸில் அகலமாக இல்லை, அதனால் ஒரே லைனாக கொடுத்துருக்குறேன். இப்போ ஒவ்வொரு பக்கத்துலேயும் மூணு மூணு ட்ரிப்பு நம்ம வந்து இதே கலர் த்ரெட்டு இருந்துச்சுன்னா ரெண்டு பவர் மிஷினில் பார்த்திங்கன்னா ரெண்டு த்ரெட்டு போட்டு நம்ம ஒரு சீக்கிரமே ஓட்டிடலாம். ஆனால் அந்த நூல் எடுத்துக்கிட்டு நம்ம கோர்த்துக்கிட்டு டைம் ஆகும் அப்படிங்கிறதுனால இதிலேயே நம்ம போட்டு போட்டு எடுத்துடலாம். இப்போது ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. இப்போ அந்த பெட்டல்ஸுக்கும் பக்கத்தில் கீழே வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ரெண்டு மார்க்கிங், இந்த பக்கம் ரெண்டு மார்க்கிங்.
நம்ம நம்ம மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம அடிச்சு எடுத்துக்கலாம். அடிச்சுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி நம்ம இடுப்பில் வந்து எக்ஸ்ட்ரா மடித்து கொடுக்கறதுக்காக ஒரு இன்ச்சு நம்ம கேப் விட்டுருந்தோம்.
இப்போ அதில் இருந்து மடிச்சுக்கலாம்.
இப்போ அதை மடித்து எடுத்துக்கலாம்.
இப்போ மார்க் பண்ணதோட நம்ம அடிச்சுக்கலாம்.
இப்போ ஒவ்வொரு பக்கமும் நம்ம வந்து நான் வந்து இதுக்கு வந்து இதுக்கு தகுந்த மாதிரி ரெட் கலர் த்ரெட்டு தாங்க போட்டிருக்கேன்.
இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
மிஷினில் பார்த்திங்கன்னா ரெண்டு, ஏன்னா பவர் மிஷினாக இருந்தால் ரெண்டு த்ரெட் போட்டு போட்டு நம்மளால் ஓட்ட முடியும். அதே மாதிரி நான் ரெண்டு த்ரெட்டு போட்டு தான் இதில் ஓட்டுறேன். ஒரே டைமுக்கு வந்து ரெண்டு ஸ்டிச்சு வர மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி நான் ஓட்டி எடுத்துக்கிட்டேன்.
ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து சைட் டாட் பிடிச்சிக்கிறேன். ரெண் ரெண்டு பக்கமும் டாட் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பீட்ஸ் எடுத்திருக்கேன், காப்பர் கலர் பீட்ஸு. அது வந்து அந்த பெட்டல்ஸில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு பாருங்கள். ஃபைனல் லுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சிப் சிம்பிளாக இருந்தாலும் நிறைய பேர் வித்தியாசம் வித்தியாசமாக போட்டிருக்காங்க. நான் என்னோடய திறமைக்கு இந்த மாதிரி போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.